பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருந்து கமல்ஹாசன் வெளியேறுவதாக அறிவித்துள்ள நிலையில், பிக் பாஸ் எட்டாவது சீசனை யார் தொகுத்து வழங்கப் போகிறார்கள் என்கிற கேள்வி மக்கள் மனதில் எழுந்துள்ள நிலையில், இந்த நிகழ்ச்சியை விஜய் சேதுபதி தொகுத்து வழங்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் பெரும் வரவேற்பை பெற்ற ரியாலிட்டி ஷோ தான் பிக் பாஸ். முதலில் இந்தியில் ஒளிபரப்பான இந்த நிகழ்ச்சி அதன் பின் தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு மொழியில் ஒளிபரப்பாகி வருகிறது. இதில் இந்தி பிக் பாஸ் நிகழ்ச்சி இதுவரை பதினேழு சீசன்களை கடந்துள்ளது. இந்த பதினேழு சீசனையும் சல்மான்கான் தொகுத்து வழங்கினார். இந்த நிலையில் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் எட்டுவது சீசனை யாரும் எதிர்பார்க்காத வகையில் எட்டுவது சீசனை விஜய் சேதுபதி தொகுத்து வழங்குவதாகவும் அதற்கு அக்ரிமெண்டில் கையெழுத்திட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இவர் ஏற்கனவே சன் தொலைக்காட்சியில் மாஸ்டர் செஃப் நிகழ்ச்சியில் நடுவராக இருந்தால் இந்த ஷோவை அவர் தொகுத்து வழங்க வாய்ப்பு அதிகம் உள்ளது. இன்னும் பத்து நாட்களில் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என நம்பப்படுகிறது.